அப்படியே போகும்போது அந்த தாத்தாவே வந்து வாக்கிங் வரும்போது அந்த தாத்தாவே வருவாரு, பேஷ் பேஷ் ரொம்ப நல்லா பண்றேன். எதுக்கு அது, எதுக்கு இந்த பொழப்பு? அதை வந்து வீடியோ எடுத்து அவங்க டீமே சர்க்குலேட் பண்ணி எங்களை வாழ்த்திட்டாங்க. நான் கேட்கறது நெத்தியடி கேள்விகள். ஆயிரம் கும்பாபிஷேகத்திற்கும் உங்களுக்கும் என்ன தொடர்பு? தொண்ணூத்தி ஏழு சதவீதம் நீங்க கணக்கு கொடுக்கல. அந்த லேண்டை யாரும் ஆக்கிரமிப்பு பண்ணிருக்காங்க? வேதாரண்யத்துல எந்த குரூப் அந்த லேண்ட் ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருக்காங்க? பேர் சொல்லாம? எனக்கு பேர் தெரியும், நீங்க சொல்லுங்க. எத்தனை திமுக கார கோயில் நடத்த வச்சிருக்காங்க சொல்லுங்க. சம்பந்தம் இல்லாம பாஜக கார வச்சிருக்காங்க. பாஜக வச்சு ஆக்ஷன் எடுங்க, நான் வேண்டாம்னு சொன்னா சேகர் பாபுக்கு நான் போன் பண்ணா, அண்ணா நீங்க பாஜக காரனா அதை தொடக்கூடாதுன்னு சொன்னா நான் சொல்லவே இல்லையே. நீ ஆக்ஷன் எடு, யாரு வேண்டாம்னு சொன்னா. நீ எந்த வேலையும் செய்யாம இதை வச்சு ஹைகோர்ட்ல அபிடவிட் போட்டு எத்தனை நாளைக்கு சேகர் பாபு வண்டி ஓட்டிட்டு இருப்பாருன்னா? பணம் யாரு பாக்கெட்ல இருந்து கொடுக்குறீங்களா? பட்ஜெட் பண்ண ஃபண்டா? கோயில் பணம் அண்ணே, பட்ஜெட் ப்ரொவிஷன் கிடையாது, நீங்க புரிஞ்சுக்கங்க. டாக்ஸ் பேயர் மணி பட்ஜெட்டுக்குள்ள போய் கோயில் பணம் இல்லாம நீங்க பத்தாயிரம் கோடி கோயிலுக்கு கொடுக்குறீங்கன்னா நீங்க பெருமைப்பட்டுக்கலாம். கோயில் உண்டியல்ல வர்ற பணத்தை அதுல twelve percent administrative fee, four percent வந்து ஆடிட்டிங் ஃபீ, அந்த பணத்தையே எடுத்து அதே கோயிலுக்கு, அது பக்தாதிகள் கொடுக்கறதுங்க. உங்களையும் என்ன மாதிரி சாதாரண மக்கள் உண்டியல்ல போற பணம். இது சேகர் பாபு என்ன நோட் பிரிண்டிங் மிஷின் வச்சு சென்னையில நோட் பிரிண்டிங் மிஷின் அடிச்சாரா? இதெல்லாம் அப்படியே சொல்லி சொல்லி மக்களை முட்டாளாக்கிட்டு இருக்காங்க. மேடம் மேடம் எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களை பொறுத்த வரைக்கும் மேடம், ஒரு கோவிலினுடைய பணம் என்பது அந்த கோவிலை சார்ந்துதான் இருக்க வேண்டும், இருக்க முடியும் என்பது எங்களுடைய கருத்து. உதாரணத்திற்கு இப்ப இன்னைக்கு ஷாம்பி காம்ப்ளெக்ஸ் கட்டுறீங்க, சமயபுரம் மாரியம்மன் கோவில்ல, திருவண்ணாமலையில ஷாம்பி காம்ப்ளெக்ஸ் பல நூறு கோடிகள் கோயிலினுடைய பணம் தேவையா அப்படிங்கிறது முதல் கேள்வி. கோவிலினுடைய பணத்தை எடுத்து யாரோ ஒரு கான்ட்ராக்டர் கொடுத்து ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் கட்டுறாங்க, அது வேண்டாம். அந்த கோவிலை சுத்தி இருக்கக்கூடிய எல்லா கவர்மெண்ட் ஸ்கூலுக்கும் காலை உணவு, மதிய உணவு, இரவு உணவு கொடுப்போம். கவர்மெண்ட் ஸ்கூலுடைய அப்கீப்புக்கு ஒரு ஒரு கோயிலும் மாசம் வருஷம் மூணு லட்சம் கொடுக்க வைப்போம். அந்த அந்த கவர்மெண்ட் ஸ்கூலுக்கான புக்ஸை வாங்கி கொடுப்போம். மிட் டே மீலை பாத்துக்கலாம். ஒரு ஒரு கோயில் ஒரு ஆர்ட்ஸ் காலேஜ், ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் நடத்தட்டும், அந்த கோவில் நிர்வாகம் பண்ணட்டும். எஜுகேஷனை எல்லா பக்கம் ஈஸியா கொண்டு போலாம். ஏன்னா அந்த கோவில் திருவண்ணாமலை இருக்குன்னா திருவண்ணாமலை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளுக்கான அடிப்படை வசதி வசதிகளுக்கு அந்த கோவிலுடைய பணத்தை பயன்படுத்தும். இதான் எங்க பாயிண்ட். நீங்க twelve percent administrative fee, four percent auditing fee, மிச்சம் இருக்கிற எயிட்டி ஃபோர் பர்சன்ட்ல இனோவா காரு, ஜேசி கட்டுற ஆபீஸ், இதெல்லாம் கோயில் பணத்தை கட்ட சொல்லி அறநிலைத்துறை சட்டத்திலேயே இல்லை. இது எல்லாம் மாத்தணும். நாங்க கோவில் பணம் என்பது ஹிந்து மக்கள் மட்டும் நான் சொல்லிங்க, அந்த ஏரியா அந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் அதை பயன்படுத்துவோம், கோவில் சுற்றி இருக்கக்கூடிய பகுதி. ஆனா இன்னைக்கு உங்களுடைய கான்செப்டே ஃபெயிலியர். சரி, பட்ஜெட் ப்ரொவிஷன் ஏதாச்சும் கொடுத்துருக்கீங்களா டிஎன்ஹெச்ஆர்என்சிக்கு? பட்ஜெட்ல நான் ஒரு அமௌண்ட் ஒதுக்கி இருக்கேன், தமிழ்நாட்டுக்கு இருக்கக்கூடிய சிறு சிறு கோயில் நான் புதுப்பிச்சிருக்கேன், பெரிய கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணாங்க, நாங்க வந்ததுக்கு அப்புறம் ஹெச்ஆர்என்சி ஆயிரம் கோயில் கட்டி இருக்கு. ஒரு கோயில் நீங்க கட்டியிருக்கீங்களா? கிராமத்துல சிதிலமடைஞ்ச கோயிலை எத்தனை ஹெச்ஆர்என்சி எடுத்து புதுப்பிச்சிருக்கு?
பக்கத்துல இருக்க கோயிலுடைய பணத்தை எடுத்து அந்த கோயில் பக்கத்துல இருக்கிற கிராமத்துல சிதிலமடைஞ்ச கோயில்ல நீங்க புதுப்பிச்சிருக்கீங்களா? அதை சொல்லுங்க, நான் பாராட்டுறேன். நீங்க வரலினா கூட திருவண்ணாமலை கோயிலுக்கு பணம் கொடுக்கறதுக்கு டோனார் வருவான், கும்பாபிஷேகம் நடக்கும். பழனி மலைக்கு சேகர் அண்ணன் போடலாம் கூட நானும் போவேன், இன்னொருத்தரும் போவாங்க, உண்டியல்ல பணம் போடுவோம், நடக்கும். சின்ன கோயில் என்ன பண்ணிருக்கு? இன்னைக்கு நீங்க போங்க, ஆதித்ய சோழன், ராஜராஜ சோழனுடைய தாத்தா கட்டின கோயில் இருக்கு கங்கை கொண்ட சோழபுரம் பக்கத்துல. கோவில போய் பாருங்க, எவ்வளவு சிதிலம் அடைஞ்சு கிடக்கு. அதையும் புதுப்பிக்க மாட்டீங்க? கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு போங்க, அங்க இருக்கிற சிவன் கோயில் எப்படி ஏன் புதுப்பிக்க மாட்டீங்க? உள்ளூர்ல இருக்கக்கூடிய அம்மன் கோயில் ஏன் புதுப்பிக்கல? இது எதுவுமே பேசாம ஒரு தாத்தா வந்து பேஷ் பேஷ் நல்லா இருக்கீங்கன்னா உடனே எங்களுக்கு வந்து சர்டிபிகேட் கொடுத்துட்டாங்க, டிஎம்கே சூப்பர் நீங்க புரிஞ்சுக்கிட்டா நான் என்ன பண்றது?